தம்பி தம்பி இங்க
அண்ணாச்சி, அண்ணாச்சி இங்க ஒரு வேலையை வந்த அண்ணாச்சி. ஆமா, ஐயோ ஐயோ,
தம்பி சென்னையில உங்களை பார்க்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல தம்பி.
பாத்தீங்களா அண்ணாச்சி? அண்ணாச்சி பஞ்சாயத்துல ஒரு கூட்டம் நடந்தது.
ஆ சரி தம்பி.
அப்படியே சரி கூட்டத்தை முடிச்சுட்டு இங்க மச்சினர் இருக்காரு, இங்க மச்சினர் இருக்காரு அண்ணாச்சி.
ம் மச்சினரா? சரி சரி சரி.
அதான் மச்சினர் விட்டு போயிட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா உங்க மேல மோதிட்டேன்.
ஆ
நான் எதிரே பார்க்கல அண்ணாச்சி. நீங்க இங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கல. ஆ ஆ பாத்தீங்களா?
தம்பி, நம்ம மோதனா கூட ஒரு அதுல ஒரு இனிமை இருக்கு தம்பி. பாத்தீங்களா? நல்ல சந்திப்பு தம்பி. தம்பி நான் உண்மையில நினைச்சு கூட பார்க்கல தம்பி.
அருமையான. நானும் பார்க்கல அண்ணாச்சி.
சென்னைக்கு வந்திருக்கீங்க, அப்படி எல்லாம் சுத்தி பார்த்தீங்களா தம்பி?
ஆமா அண்ணாச்சி. அண்ணாச்சி இங்க இங்கிலீஷ் பேசுறாங்க, இங்கிலீஷ் நமக்கு வராது.
ஆ
தமிழே ஒரு மாதிரியா பேசுறாங்க.
தம்பி, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தென் மாவட்டங்கள் இருக்குல்ல தம்பி, தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் அங்கிருந்து தொழில் நிமித்தமாக இங்கே வந்து இருக்காங்க தம்பி.
எங்க சுத்தி பார்க்க? ஆ ஆமா. ஆ ஓ ஆ ஓஹோ,
அதனால பல வட்டார வழக்கு தம்பி.
சரி அண்ணாச்சி.
இப்போ நம்ம திருநெல்வேலி பாஷை ஒரு மாதிரி இருக்கும், மதுரை பாஷை ஒரு மாதிரி இருக்கும், இப்படி எல்லாம் சேர்ந்து chennai தம்பி.
ஆமா ஆமா. ம் சரி அண்ணாச்சி, அப்படி சொல்லுங்க.
தம்பி அண்ணாத்தா குத்துங்கம்பாங்க, குந்துங்கன்னா உட்காருங்கன்னு அர்த்தம் தம்பி.
ஏன்? ஓஹோ,
குந்துங்கன்னு சொல்றாங்களா?
ஆம், குந்துங்க.
குந்துங்க சொல்லுங்க. குந்துங்கன்னா நல்ல தமிழ் தம்பி, உட்காருங்கன்னு அர்த்தம்
அப்படி அண்ணாச்சி, அப்படித்தான் பேசுறாங்க நம்மாளு.
தம்பி. கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி பேசுவாங்க தம்பி.
ஆ அச்சா, அதான் சரி சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி.
அது நம்ம தமிழ் தான் தம்பி, எல்லாம் நம்ம தமிழ் தான் தம்பி.
ம் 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 வட்டார வழக்கு.
புரியுதா? வட்டார வழக்கு. ஆமா, அதை எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்படி போகணும் தம்பி.
சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி.
அதாவது தம்பி, சென்னைக்கு வந்திருக்கீங்க, நான் ஒரு 3 நாள் இங்கே இருப்பேன் தம்பி.
ஆ ஆமாம், சரிங்க அண்ணாச்சி.
இந்த 3 நாளில் நான் எங்கெங்கே போகிறனோ தம்பி அங்கெல்லாம் நான் கூட்டிட்டு போகிறேன்.
ஆ ஆ
நன்றி சொல்வேன் தெய்வமே.
இந்த chennai மாநகரில் தம்பி நிறைய பாலங்கள் இருக்கு தம்பி.
ஆமாம் அண்ணாச்சி.
தம்பி நீங்கள் இப்போ வரும்போது கூட ஒரு பாலம் பார்த்துருப்பீங்களே?
ஆ, அந்த பாலத்து வழியா தான் நான் வந்தேன். ஆம் ம்
தம்பி, chennai நகரத்தோட அடையாளங்கிறது இந்த பாலங்கள் தம்பி.
அப்படி சொல்லுங்க.
ஏன்னா தம்பி இங்கே வந்து குடியிருப்பு அதிகமாயிடுச்சு, போக்குவரத்து அதிகமாயிடுச்சு தம்பி.
ம் ஓ ஓ
இந்த பாலங்கள் தான் தம்பி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து தம்பி.
ஓஹோ
இந்த மாநகரை வந்து அழகுபடுத்தினது யாருன்னா முத்தமிழறிஞர் drkalaignar தம்பி.
ஆ ஆஹா,
அவருடைய ஆட்சி காலத்துல தான் தம்பி முத முதல்ல பாலங்களை கட்டினார் தம்பி.
அப்படி சொல்லுங்க.
மிகப்பெரிய பாலங்களை கட்டி இந்த chennai மாநகரை அழகாக்கினார் தம்பி.
ம்
இந்த chennai நகரில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது தம்பி.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
இப்போ வந்தீங்கன்னா நான் எங்களுடைய சகோதர வீட்டிலேருந்து வந்தேன் தம்பி.
ஆ ஆ ஆ
அங்கே அவ்வளோ பேரும் தம்பி தகவல் தொழில்நுட்ப பூங்கால வேலை பார்க்காங்க தம்பி.
பரவாயில்ல அண்ணாச்சி.
அப்படின்னா என்ன தம்பி? IT park.
ஓ சரி சரி சரி, ID பார்க்கில் வேலை பார்க்காங்க.
ID தம்பி இன்னைக்கு உலகம்லாம் இருக்குல்ல தம்பி, உலகம்லாம் தம்பி ஐடி ஃபீல்டில் மேலே போய்கிட்டு இருக்கு தம்பி.
ஆ ஆமாண்ணாச்சி. ஏ அப்பா.
அதே மாதிரி தம்பி tamilnadu இன்னைக்கு ஐடி ஃபீல்டில் வந்து மேலே போய்கிட்டு இருக்கு தம்பி.
ஆ ஆ பரவாயில்ல அண்ணாச்சி.
இதாவது தம்பி இதுக்கெல்லாம் காரணம் தம்பி முத்தமிழறிஞர் drkalaignar இருக்கார்ல, அவர் தான் தம்பி முத முதல்ல இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்காவை திறந்து வச்சார் தம்பி.
ஆ ம் ஆமாம், திறந்து வச்சிருக்காரு பார்த்தீங்களா?
IT park தம்பி.
ஆ
தம்பி அந்த வழியாக போனோம்னா அந்த இருக்குல்ல தம்பி, அதான் தம்பி தகவல் தொழில்நுட்ப பூங்கா தம்பி.
ஆ ஆமாம் அண்ணாச்சி. எத்தனை தண்டி பில்டிங் அண்ணாச்சி? ஆ
தம்பி அந்த காலத்துல இதெல்லாம் சும்மா மைதானமா இருந்துச்சு தம்பி.
ஆ ஓ ஆ அதான் அண்ணாச்சி.
இப்போ பார்த்தீங்களா தம்பி, 10 மாடி 12 மாடி பார்க்க எப்படி தம்பி இருக்கு தம்பி?
ம் பல பலன்னு இருக்கு அண்ணாச்சி.
அதுதான் தகவல் தொழில்நுட்ப பூங்கா.
அருமையாக சொல்லிவிட்டியா.
இன்னைக்கு தமிழ்நாட்டோடைய முக்கியமானது தம்பி அங்கதான் தம்பி.
ஆ சரி சரி.
தம்பி நம்ம ஊர்ல படிச்சுட்டு வராங்களா தம்பி பையங்க, அவங்களாம் அங்கதான் தம்பி இருக்காங்க.
ஆ ஆமாம், இங்கே தான் வேலை பார்க்காங்களா?
நம்ம வீட்டு பிள்ளைகள 3 பிள்ளைங்க அங்க இருக்கு தம்பி.
பரவாயில்லையா அண்ணாச்சி.
இதுக்கெல்லாம் வளர்ச்சி தம்பி.
ம் அருமை அருமை.
இந்த தமிழ்நாட்டோட வளர்ச்சி அடுத்த கட்டமா தம்பி நம்ம மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இங்கெல்லாம் இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்கா வரணும் தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ வரணும் கண்டிப்பாக அண்ணாச்சி.
அதற்காக தம்பி இன்னைக்கு வந்து tamilnadu முதலமைச்சர் மு.க.
ஆ ம் ஆமாம்.
ஸ்டாலின் இருக்காங்கல்ல, அந்த முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க தம்பி.
பரவாயில்ல அண்ணாச்சி, பரவாயில்ல, சூப்பர். ம்
இப்போ வந்து 2 விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ஆமாம் அண்ணாச்சி.
நாளைக்கு நேரில் போய் தம்பி நிறைய விஷயம் பார்ப்போம் தம்பி.
ஆ கண்டிப்பா அண்ணாச்சி, கண்டிப்பா அண்ணாச்சி.
சரியா தம்பி? தம்பி அப்போ நீங்கள் உங்கள் மச்சினர் வீட்டில் நல்லா சாப்பிட்டு ஓய்வு விடுங்க.
போயிட்டு தங்கிட்டு. ஆ கண்டிப்பா அண்ணாச்சி, நான் வந்துடுவேன், ஃபோன் பண்ணுறேன்.
நம்ம காலையில் சந்திப்போம் தம்பி. ஆ.
Right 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 right, okay, நன்றி.